ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தினமும் தட்டு நிறைய பூக்கள் பறிக்கணுமா? வாங்க, நாங்கள் யூஸ் பண்ணுற டிப்ஸே உங்களுக்கு சொல்கிறோம். நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு என்ன டிப்ஸுங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நீங்கள் வாழைப்பழ தொலியை நல்லா தண்ணியில் ஊற வைக்கணும். ரெண்டு நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்து செடிகளுக்கு கொடுங்க உரமாக. செகண்ட் ஒன், அரிசி கழுவுற தண்ணியை நல்லா புளிக்க வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் புளிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் கொடுக்கலாம். மாதுளை தோலையும் நல்லா ஊற வச்சு அதையும் ரெண்டு நாள் மூணு நாள் சென்றதுக்கப்புறம் நல்லா கொடுக்கலாம். ஏன் வச்சு நம்ம ஊற வச்சு கொடுக்கறதுக்கான ரீசன் என்னென்னா, அதில் இருக்க எசன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு இறங்கிரும். இறங்குனதுக்கப்புறம் நம்ம செடிகளுக்கு கொடுக்கறது நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குற மாதிரி இருக்கும். வேறு பகுதிகளுக்கும் நல்லா நம்மளுக்கு உரந்தான் இது எல்லாமே. அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக இருக்கிற டேப்லெட், நம்ம வாங்கி வச்சுருக்க டேப்லெட்லாம் வேஸ்ட்டாக இருக்கிறத கூட கேரட், பீட்ரூட் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அடித்து லிக்விடாக மாற்றி நீங்கள் செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாம். நம்ம ஃபிஷ் வாங்கினா வாஷ் பண்ணுவோம், அந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றாதீங்க. அந்த தண்ணியையும் நீங்கள் செடிகளுக்கு நீங்கள் ஊற்றிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வெங்காயத்தொலியும் நல்லா ஊற வச்சு மூணு நாள் சென்றதுக்கப்புறம் அந்த தண்ணியை கொடுங்க. நான் சொன்ன ரெஸ் இதை பூரா நீங்கள் தொடர்ச்சியாக வார வாரம் கொடுத்துட்டே வாங்க. கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மண் கலவை நீங்கள் ரெடி பண்ணுறப்பே மேக்ஸிமம் ரோஜா செடிகளுக்கு மண் கலவை ரெடி பண்ணுறப்ப நம்ம எண்பது பர்சன்டேஜ் செம்மண் தான் கொடுக்கணும். கோகோ பெட் வந்து இருபது பர்சன்டேஜ் தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் நர்சரியிலலாம் பாருங்கள், செடிகளை நடவு செய்கிறப்பையோ பதியம் போடுறப்பையோ அவங்க எல்லாமே யூஸ் பண்ணுறது மண் செம்மண் கலவை மட்டும்தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து செடிகளுக்கு செம்மண் கலவை தான் கொடுப்பாங்க. நீங்களும் அதே கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பூச்சி வெரைட்டி எதாவது யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, பூச்சி வெரைட்டி வந்து அஸ்வினி பூச்சிதெல்லாம் விழுந்துருச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகாயும் இஞ்சியையும் நல்லா அரைச்சி வடிகட்டி அதை எடுத்து தண்ணியில் லிக்விடாக பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்படி இருந்தால் உங்களுக்கு அது ஒரு நல்ல பூச்சி வெரைட்டி தான், அதுவும் நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுத்துரும். நாங்கள் இந்த தான் இந்த மெத்தேடு தான் யூஸ் பண்ணுறோம். இது யூஸ் பண்ணி தான் நாங்கள் டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு தட்டு நிறையா பூ பறிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.